இந்த நூலகம் வந்த கதைதான் ஒரு சிறப்பு. இந்த நூலகத்திற்கு உண்மையிலேயே கோரிக்கை விடுத்தவர்கள் என்று சொன்னால் இந்த ஐந்து வயதிலிருந்து பதினைந்து வயதுக்குட்பட்ட ஒரு இருபது சிறுவர்கள் தான். நான் நிறைய இடங்களில் என்னுடைய அரசியல் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். போகிற இடங்களில் எந்த கோரிக்கை, ஏதாவது ஒரு கோரிக்கை வைப்பார்கள். ஆனால் ஒரு பத்து பதினைந்து சிறுவர்கள் நான் தங்கி இருக்கிற கிரீன்வே சாலைக்கு தேடி வந்தார்கள். என்னை எங்கிருந்து வர்றீங்கன்னு கேட்டேன். ஜோதி அம்மாள் நகர்லேருந்து வர்றேன்னாங்க. எல்லாமே ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ள, பத்து பன்னெண்டு வயசு சிறுவர்கள். என்னன்னு கேட்டேன், எங்கள் ஊருக்கு லைப்ரரி வேணும்னு கேட்டாங்க. லைப்ரரி வேணும்னு கேட்குறவங்க எவ்வளோ பெரிய மனுஷங்க வந்திருக்கிறீங்க, பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய ஆர்வமாக இருக்கிறீங்க. உடனடியாக நண்பர் மகேஷ் அவர்களோடு தொடர்பு கொண்டு, அவர் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருக்கிற க வட்டம் என்பதால், இந்த மாதிரி குழந்தைங்க வந்திருக்கிறாங்க மகேஷ், லைப்ரரி கொடுத்துடலாம். ஐயோ எங்களையும் கூட கேட்டாங்க, உடனடியாக கொடுத்துடலாம் அப்படின்னாரு. அப்போதான் அதற்கான திட்ட மதிப்பீடுகளை தயார் செய்ய சொல்லி முப்பது லட்சம் ரூபாய் செலவில் இந்த லைப்ரரி கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கட்டினே இருக்கும்போது திரும்ப இடையில அந்த குரூப் திரும்ப வந்தது. திரும்ப வந்து அந்த வழி இந்த பக்கம் வேணா, டிரான்ஸ்பார்மர் ஏதோ இருக்கு, இடைஞ்சலா இருக்கு, இந்த பக்கம் மாத்தி கொடுக்கணும்னாங்க. உடனடியாக அதுவும் பண்றதுக்கு வழி பண்ணியாச்சு. திரும்ப இன்னொரு நாள் வந்தாங்க, லைப்ரரி கட்டுறீங்க சரி, அதுக்குள்ள கழிப்பறை வேணுமே அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அதுவும் ரெடி பண்ணி அதையும் பண்ணியாச்சு. உண்மையிலேயே கழிப்பறை வசதியுடன் கூடிய ஒரு சின்ன லைப்ரரி ஜோதியம்மாள் நகர்ல தான் இருக்கும், வேற எங்கேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த லைப்ரரி வந்ததுக்கான முழு காரணம் இருக்கீங்களா? அதுல யார் யார் வந்தவங்க இருக்கிறீங்களாங்க? மேடையில் நிற்கிறாங்களா? அந்த சிறுவர்களை இதோ அங்க பின்னாடி கை தூக்குறாங்க பாருங்க, ஒரு நாலஞ்சு பேர். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ அவர்களுக்காக இந்த நூலகத்தை இங்கே திறந்து வைப்பதில் பெருமை அடைகிறேன். அவங்க கேட்காத ஒண்ணு, புத்தகம் இங்கே யார் கொடுக்கறதுங்கிறது தான். கட்டடத்தை கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க, அதுக்கான புத்தகத்தை யார் தர்றதுன்னு அவங்க கேட்கல. அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா, நூலகம் வந்துருச்சுன்னா புக்கு எப்படி வந்துருன்னு நினைச்சாங்க. இந்த நூலகத்துறை சொல்லி புத்தகங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் கூட எனக்கு வந்த புத்தகங்கள் ஒரு ஆயிரம் புத்தகங்கள் முதல் தவணையாக தரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நேற்றுக்கு ஒரு எழுநூத்தி நாற்பத்தி எட்டு புத்தகங்கள் தரப்பட்டிருக்கிறது. இன்னமும் ஒரு ஐநூறு புத்தகங்கள் தேர்வு செய்யும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீட்டில் நிறைய புக்கில் இதில் இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஊருக்கு தேவையான புத்தகங்கள், ஏன்னா எல்லாமே அரசியல் ரீதியான புத்தகங்கள் வச்சா சரியா இருக்காதுங்கிறதால குழந்தைகளுக்கும் தேவையான எதிர்கால சமூகம் பயன்படுகிற வகையிலான புத்தகங்களை செலக்ட் பண்ணி இருக்கிறாங்க. இன்னொரு ஐநூறு புத்தகமும் கொடுத்துடலாம். ஸோ ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு புத்தகம் நமக்கு வந்த புத்தகங்களை இந்த அந்த வகையில் இது ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு நூலகமாக இந்த பகுதியில் இயங்கவிருக்கிறது. உங்களுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, லைப்ரரியை கட்ட சொன்னீங்க, இடம் காலியாக இருந்தது கட்டிட்டோம். புத்தகம் கேட்டிருக்கிறீங்க, புத்தகத்தை கொடுத்துட்டோம். அந்த லைப்ரரிக்குள்ள வந்து ஒரு கழிப்பறை வேண்டும் கேட்டீங்க, அதுவும் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் உங்கள் கையில் வைக்கிற கோரிக்கை, நானும் மகேஷும் சர்ப்ரைஸ் விசிட்டா இந்த ஊருக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வருவோம். இப்போ எத்தனை பேர் அது உள்ள உட்காந்து படிக்கிறீங்கிறத நாங்கள் பார்ப்போம். அதை நாங்கள் ஒரு ரிஜிஸ்டர் போட்டு ஜோதி அம்மாள் நகருக்குள்ள இருக்கிற சிறுவர்கள் எவ்வளோ வெரி குட் எவ்வளவு பேர் டெய்லி வந்து அதில் கையெழுத்து போட்டு படிக்கிறீங்கிற அந்த ரிஜிஸ்டரை நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். அந்த வகையில் நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.